கனடாவை அச்சுறுத்திய கும்பல் ஒன்டாரியோ பொலிஸாரின் அதிரடி நடவடிக்கை. கனடாவில் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய கும்பல் ஒன்றை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த கும்பல் ஒன்டாரியோ மாகாண போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். ஆயுத முனையில் வீடொன்றுக்குள் புகுந்து கொள்ளையிட்டதாக குறித்த 5 சந்தேக நபர்கள் மீது முன்னதாக குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் சந்தேக நபர்கள் பாரிய அளவில் குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் கடந்த ஆண்டில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது 37 பாரிய குற்றச் செயல்களுடன் இந்த நபர்கள் தொடர்பு பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. எனவே சந்தேக நபர்கள் மேலும் குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டிருக்கலாம் என்பது குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் நோக்கில் அவர்களின் புகைப்படங்களை வெளியிடுவதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர்.